பேராசிரியர் சுனில் ஆரியரத்ன இயக்கிய கௌதம புத்த மாதா திரைப்படம் மகா பிரஜாபதி கோதமியின் கதையையொட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. திலங்க சுமதிபாலவின் சுமதி யூனிவர்சல் இன் தயாரிப்பில் உருவாகும் இந்த திரைப்படத்தின் இசையமைப்பை பேராசிரியர் ரோஹண வீரசிங்க முன்னெடுக்கின்றார். இந்த திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளராக சன்ன தேசப்பிரிய செயற்படுகின்றார். இந்திய நடிகர் நடிகைகளும் கௌதம புத்த மாதா திரைப்படத்துக்காக பங்களிப்பு செய்துள்ளனர். கௌதம புத்த மாதா திரைப்படம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி முதல் அனைத்து திரையரங்குகளிலும் திரையிடப்படவுள்ளது.
தன்னுடைய பிள்ளை ராஜாதிராஜாவாக ஆவதை காண்பதே சுத்தோதன மகாராஜாவின் எதிர்பார்ப்பாக அல்லது அவருக்கு தேவையாக இருந்தது. அவர் புத்தராக வேண்டிய தேவை மகா பிரஜாபதி கௌதமிக்கு இருந்தது. அவருக்கு புத்த மாதா எனும் கௌரவ நாமம் வழங்கப்பட்டமையினால் அவர் பாக்கியம் பெற்றவரானார். அந்த பெயரை கொண்ட ஒரே ஒரு பெண் அவராவார். எனவே அவர் தொடர்பிலான ஒரு படைப்பை உருவாக்குகின்றமை தொடர்பில் திலங்க சுமதிபாலவுக்கு நான் பாரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.